அரசியலில் ஏதாவது ஒரு வகையில் virudhunagar மாவட்டத்துக்கு தனிச்சிறப்பு கிடைத்து விடுகிறது. சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து எழுபத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த சங்கரலிங்கனார் விருதுநகரைச் சேர்ந்தவர். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பொறுப்பு வகித்த பி எஸ் kumarasamyraja, kamarajar போன்ற அரசியல் தலைவர்களும் virudhunagar மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களே. புரட்சித் தலைவர் M G R ஐ எம்எல்ஏவாக்கி முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்ததும் கூட virudhunagar மாவட்டத்தில் இருக்கின்ற அருப்புக்கோட்டை தொகுதிதான். தமிழ்நாடு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த captain விஜயகாந்த் பிறந்ததும் கூட virudhunagar மாவட்டத்தில்தான். புரட்சித் தலைவர் M G R இன் தீவிர ரசிகர் தாமரைக்கனி மக்களின் மனங்களை படித்தவர். ஐந்து முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவில் அனைவரும் அறிந்த அரசியல்வாதியானார். இவரும் virudhunagar மாவட்டத்துக்காரர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட தாமரைக்கனி admk வேட்பாளர் விநாயகமூர்த்தியையும் திமுக கூட்டணியின் சிபிஐ வேட்பாளர் வெங்கடசாமியையும் தோற்கடித்து எம்எல்ஏ ஆனார். ஆக கட்சி அரசியலை கடந்து தொகுதி மக்களிடம் தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தால் மட்டுமே பொது வாழ்க்கையில் நிலைத்து நிற்க முடிகிறது. இந்த வரிசையில் இடம் பிடிக்கிறார் முன்னாள் admk அமைச்சரான KTRAJNEDRABALAJI. என்னது எப்போ பார்த்தாலும் ராஜேந்திர பாலாஜி அதை பண்ணார் இதை பண்ணார் உங்கள் சேனலில் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு யாவும் நலம் பார்வையாளர் ஒருத்தர் கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், இந்த உலகத்தில் மற்றவங்களுக்காக வாழ்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சுருங்கிருச்சு. யாராச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணா அதை நாம் வெளியில் சொன்னால் அதை பார்த்து ஒன்று ரெண்டு பேராச்சும் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கல்ல. அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிளாக ராஜேந்திர பாலாஜியாக காட்டுறோம். உங்களுக்கு தெரிஞ்சு வேற யாராச்சும் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ணால் எங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்களையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம்னு சொன்னேன். அதுக்கு அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அப்படி யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு கைவிரிச்சிட்டாரு. புரட்சித் தலைவர் M G R ஓட பிறந்த நாள் இந்த ஜனவரி மாதத்தில் பதினேழாம் தேதி வருது. படகோட்டி படத்தில் mgr பாடுற பாட்டு இது. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். சினிமாவில் தான் பாடின மாதிரியே சினிமா வாழ்க்கையிலையும் சொந்த வாழ்க்கையிலையும் அரசியல் வாழ்க்கையிலும் mgr அள்ளி அள்ளி கொடுத்தாரு.
இப்படி வர்றவங்களுக்கு எல்லாம் வாரி வாரி கொடுத்தா வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஒண்ணும் ஆகாது. கையில இருக்கும் போதே கொடுத்துடணும். கொஞ்சம் யோ-
சினிமாவில் அம்புட்டு சம்பாதிச்ச M G R உக்கு கடைசியில் பெருசாக என்ன சொத்து இருந்துச்சு? ஆனால் மங்காத பேரும் புகழும் இன்னைக்கு வரைக்கும் M G R ஓட அழியாத சொத்தா உலகம் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்கு. ராஜேந்திர பாலாஜியும் தீவிர mgr ரசிகர் தான். ரசிகர்னு சொல்கிறத விட வெறியர்னு சொல்லலாம். அந்த காலத்தில் இருந்தே mgr மன்றத்தில் ரொம்பவும் ஈடுபாடாக இருந்து admk கட்சியில் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, மந்திரின்னு ஆனார்.
ராஜேந்திர பாலாஜிக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்னு. mgr பிறந்த இந்த ஜனவரி மாதத்துலையும் rajendrabalaji பண்ணின நல்ல காரியங்கள் நிறைய இருக்குது. தன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒருத்தரோட கண் சிகிச்சைக்கு ரூபாய் இருபதாயிரம், தர்கா வளர்ச்சிக்கு ரூபாய் பதினைந்தாயிரம், டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி நடத்த மேட் வாங்குறதுக்கு ரூபாய் ஒரு லட்சம், கிரிக்கெட் திருவிழாவுக்கு ரூபாய் முப்பதாயிரம், கபடி போட்டி நடத்துறதுக்கு ரூபாய் இருபதாயிரம், ஐயப்பன் கோயில் கும்பாபிஷேகம் ஸ்படிகலிங்கம் அமைக்கிறதுக்கு ரூபாய் மூணு லட்சத்தி முப்பதாயிரம், மாற்றுத்திறனாளியான admk கிளை பிரதிநிதி ஒருத்தருக்கு வெஹிக்கிள் ரிப்பேர் பார்க்கறதுக்கு ரூபாய் பத்தாயிரம்னு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த பாட்டிக்கு வயசு எண்பதுக்கு மேலே இருக்கும். பிள்ளைங்க கவனிக்கலை, பேரன் கவனிக்கலை, குடிக்கு அடிமையானவங்க பாட்டியை எப்படி கவனிப்பாங்க? திருத்தங்கல்ல மாதம் ரெண்டாயிரம் வாடகை வீட்டில் பாட்டி இருந்தாங்க. வீட்டு வாடகை கொடுக்க முடியலை, வெளியேற்றிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறது தெரியாமல் ரோட்டில் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க பாட்டி. யாரோ ஒரு புண்ணியவான், அதான் rajendrabalaji ரொம்ப தர்மம் பண்ணிட்டு இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு போங்கன்னு பாட்டிக்கு வழியை காமிச்சிருக்காரு. பாட்டியும் rajendrabalaji இதுக்கு முன்னால் இருந்த வீட்டுக்கு வெளியே போய் உட்காந்துட்டாங்க. அங்கே சாப்பாடு கொடுத்துருக்காங்க, அப்புறம் பழம் கொடுத்துருக்காங்க. rajendrabalaji மவராசன் எங்கே இருக்காருன்னு பாட்டி கேட்டிருக்காங்க. அவங்க அவர் அந்த வீட்டில் இருக்காருன்னு சொல்ல அங்கே போய் உட்காந்துட்டாங்க. rajendrabalaji கண்ணில் பாட்டி பட்டிருக்காங்க. என்னம்மா என்ன வேணும்னு rajendrabalaji கேட்க தன் கதையை சொல்லி அழுதுருக்காங்க பாட்டி. மனுஷன் கலங்கி போய் வீட்டில் அவங்க அம்மா வச்சுருந்த காஸ்ட்லியான புது புடவையை எடுத்துகிட்டு வந்து பாட்டிக்கு கொடுத்துட்டு, உங்கள் பேரன் கவனிக்கலைன்னா என்ன, நானும் உங்கள் பேரன்தான், உங்கள் காலம் முழுக்க வீட்டு வாடகை நான் கொடுக்குறேன், வீட்டு செலவுக்கும் நானே பணம் தர்றேன், கவலைப்படாதீங்கன்னு வேண்டியதை கொடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. புரட்சி தலைவர் M G R ஐ பாருங்க, வள்ளலா வாழ்ந்து rajendrabalaji மாதிரி எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ணுறதுக்கு தூண்டுகோலா இன்னமும் மக்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எல்லா புகழும் M G ஆருக்கே.
வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.